நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரர்களோடும் அப்பத்தின் வீடாகிய பெத்லகேம் ஊரிலிருந்து மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே தங்கிவிட்டான். மோவாப் தேசத்தில் எலிமெலேக்கின் குடும்பம் குடியேறுதல். பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்திற்கு வந்த எலிமெலேக்கின் குடும்பம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கையில் திடீரென எலிமெலேக்கு இறந்து போகிறார். பின்னர் சில ஆண்டுகளில் அவர்கள் பிள்ளைகள் இருவரும் வளர்ந்து திருமண வயதை எட்டுகிறார்கள். பின்னர் நகோமி இரண்டு மகன்களுக்கும் மோவாப் தேசத்தில் பெண் பார்த்து மக்லோனுக்கு ரூத்தையும் கிலியோனுக்கு ஓர்பாளையும் திருமணம் செய்து வைக்கிறார். திருமணம் முடிந்த சில காலத்தில் நகோமியின் இரு மகன்களும் இறந்து விடுகிறார்கள். இப்பொழுது கணவனை இழந்த நகோமி தன் இரு மகன்களையும் இழந்து தன் மகன்களின் மனைவிகள் இருவரோடும் மோவாப் தேசத்தில் வாழ்ந்து வந்தார். அந்த சமயத்தில் நகோமியின் சொந்த தேசமாகிய பெத்லகேமில் பஞ்சம் தீர்ந்து செழிப்பாக இருப்பதை கேள்விப்பட்டு அங்கே செல்ல நினைக்கிறாள்.
ஏ இப்போ தானே சொன்னேன் நோய் வந்து அடிக்காங்கன்னு. நான் போனதுக்கப்புறம் அடிங்க.
ரெண்டு பேரும் உங்க அம்மா வீட்டுக்கு போங்க.
இன்னும் ரெண்டு டான்ஸ் முடிஞ்சோன்னே போயிடுவேன். அதில் அடிக்காங்க.
இனி நீங்க வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கம்மா. நான் என் சொந்த நகரான பெத்லகேமுக்கு போறேம்மா.
இல்லை அம்மா, நாங்க உங்க கூட தான் வருவோம். உங்க நாட்டுக்கு உங்களோட தான் வருவோம். எங்களை அம்மா வீட்டுக்கு போக சொல்லாதீங்க.
நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போறதுதான் நல்லது. இனி உங்களுக்கு என்னால ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னால உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் வந்துட்டு. எனக்கு உங்களை நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கும் வயதாகி விட்டது. ஆனா நீங்க வாழ வேண்டிய பிள்ளைங்க. அதனால உங்க அம்மா வீட்டுக்கு போய்விட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க அம்மா.
ஏன் குழந்தைகள் இருக்கு, பீடி அடிக்கீங்க?
சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஆ அப்படி இருங்க.
இதோ பார் ரூத்து, ஓர்பாள் அவளோட அம்மா வீட்டுக்கு போய்விட்டாள். நீயும் உங்க அம்மா வீட்டுக்கு போம்மா.
ஓர்பாள் உங்களை விட்டு போனது போல நானும் போயிருவேன்னு நினைக்காதீங்க.
யார் இல்லை பிள்ளை யார்
இதை பத்தி என்னிடம் இனி பேசாதீங்கம்மா. உங்க கூட தான் நானும் வருவேன். நீங்க எங்க தங்குறீங்களோ அங்கதான் நானும் தங்குவேன். நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் தான் எனக்கும் தெய்வம். நீங்க மறிக்கக்கூடிய இடத்துலதான் நானும் மறிப்பேன். சாவிலும் நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன். அதனால என்னிடம் அம்மா வீட்டுக்கு போக சொல்லாதீங்கம்மா.
ரூத்து என் கூட வருவேன்னு உறுதியா இருக்கா. இனி அவகிட்ட இது பற்றி பேசவே கூடாது.
பார்த்து மோன சில மோன சில மோன
சரிம்மா, வா, நாம பெத்லகேமுக்கு போகலாம்.
அப்படியே போய் பிச்சை போய் எங்கே போய் அப்படியே போகப்பா.
பெத்லகேமிலே அறுவடை காலம் துவங்கியிருந்தது.
மறுபடியும் வராங்க.
பெத்லகேமுக்கு வந்த இருவரும் சாப்பிடுவதற்காக ரூத் ஏதாவது வயலுக்கு சென்று கதிர் பொறுக்க நினைத்தல்.
அம்மா, நான் இன்னைக்கு ஏதாவது அறுவடை செய்யற வயலுக்கு போய் எனக்கு யாரு கருணை காட்டுறாங்களோ அவங்க பின்னால போய் அந்த வயல்ல அறுவடைக்காரர் சிந்துற கதிர்களையெல்லாம் பொறுக்கி கொண்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட ஏதாவது வேணுமே, அதனால எனக்கு அனுமதி தாங்கம்மா.
சரிம்மா ரூத்து, போயிட்டு வா.
ரூத் கதிர் பொறுக்க வயலுக்கு செல்லுதல். கதிர் பொறுக்க செல்லும் போது ஒரு அறுவடை நடக்கும் வயலை பார்க்கிறாள். இந்த வயலுக்கு போய் கதிர்களை பொறுக்கி பார்ப்போம். வயலுக்கு சென்று அறுவடையாளர்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கி சேர்க்கிறாள். ரூத் கதிர்களை பொறுக்கிய நிலம் ரூத்தின் மாமனாரான எலிமெலேக்கின் உறவினராக போவாசினுடையது. வயலுக்கு சொந்தக்காரனாகிய போவாஸ் தன் வயலை பார்க்க வருகிறார்.
ஏ ஹலோ ஹலோ, சூப்பரா சூப்பர்.
என்ன அறுவடையெல்லாம் இப்படி நல்லபடியா நடக்குதா?
ஆமாங்கய்யா, நல்லபடியா நடக்குது.
தங்கச்சி
இந்த பொண்ணை பார்த்தா புதிய ஆளா தெரியுது, யார் இது?
நீ பார்த்து பீடி குடிச்சீங்களா?
இது நகோமியினுடைய மருமகள்.
ஒன்னால ஒரு ஆளா விட்டா உலகமே அப்படிங்கம்மா.
அறுவடையாளர்கள் சிந்தும் கதிர்களை பொறுக்க என்கிட்ட அனுமதி கேட்டிருந்தா.
அப்படி
காலையிலிருந்து கொஞ்சம் கூட ஓயாம கதிர்களை பொறுக்குகிறாள்.
நீ நினைக்க சொல்லி நாங்கள் அப்படி அப்போ கொஞ்சம் முன்ன போய் பிடி.
இப்பதான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கிறாள்.
இங்க பாருமா, இது என்னோட வயல் தான்.
நீ கேமரா பிடிக்க சொல்லி நாங்கள் அப்படி சும்மா
நீ இங்கேயே கதிர் பொறுக்கு, வேற வயலுக்கு போக வேண்டாம்.
இதே மாதிரி கிட்ட கஷ்டம் கிடையா கிட்ட ஏரியாவோ நீ போட்டா கிட்ட அப்போ நாங்கள் சும்மா இருக்கிறோம்.
இங்க அறுவடை செய்யும் பெண்களோட நீ இரு, அவங்க உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நீ தைரியமா வந்து கதிர் பொறுக்கு. உனக்கு தாகம் எடுக்குன்னா இங்க இருக்கிற தண்ணியை குடி.
ஏ சூப்பரா சூப்பர்.
என் மேல எவ்வளவு இரக்கம் காட்டுறீங்களே, நான் யாருன்னு தெரியாத போதும் எனக்கு உதவுறீங்களே.
உண்மையிலே சூப்பர் சூப்பர்.
நான் இதற்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போறேனோ தெரியலையே.
நீ உன் புருஷனை இழந்தும் உன் மாமியாருக்காக செய்கிற காரியங்கள் எனக்கு தெரியும். நீ உன் புருஷனை இழந்த பின்பும் உன் அம்மா வீட்டுக்கு போய் வேற ஒரு திருமணம் செய்து சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு இங்க வந்து கஷ்டப்படுறதும் எனக்கு தெரியும். நீ உன் அம்மா வீட்டையும் உன் தாய் நாட்டையும் விட்டுட்டு யாருமே தெரியாத இந்த மக்களிடத்துல வந்து இருக்கிறதுனால கடவுள் கண்டிப்பா உன்னை ஆசீர்வதிப்பாரு. என்னால இயன்ற உதவியை நான் உனக்கு கண்டிப்பா செய்வேன்.
ஐயா, நான் உங்க வயல்ல வேலை செய்யும் ஆளா இல்லாத போதும் நீங்க எனக்கு கருணை செஞ்சிருக்கீங்க.